1980 2080 2380 2200 والله رب والله رب 900 900 900 2200 950 900 ரெண்டு முறை 900 ரெண்டு முறை நம்பர் ரெண்டு முறை நம்பர் ரெண்டு முறை நம்பர் ரெண்டு முறை 900 நம்பர் ரெண்டு முறை வார்டு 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 நீங்க வந்து நீங்க வந்து ரீலேட் ஆகி இருக்கீங்கங்களா 700 750 50 50 750 50 50 750 50 50 750 ஓடிண்டா 800 800 800 ൂറ്റമ്പത് മീനിലവറ ഇരുന്നൂറ്റമ്പത് ഇരുന്നൂറ്റമ്പത് മീനിലവറ ഇരുന്നൂറ്റമ്പത് ഇരുന്നൂറ്റമ്പത് ആയിരം ആയിരം എവിടെയുണ്ട് ആയിരം ആയിരം രൂപ ആയിരം രൂപ ആയിരം രൂപ എവിടെ ആയിരം രൂപ എവിടെ ആയിരം കൂട്ടി ഉണ്ടാ ஆயிரம் ஆயிரத்தி எம்பது இன்னும் மட்டும் யாருக்கும் குறவே இல்ல சொல்லவே இல்லை அங்க கறி கெடுது 800 800 800 850 50 850 50 850 50 50 850 50 850 வாங்கடா வா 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 600 600 600 650 50 650 50 650 50 50 ஆயிரத்தி <laughs> அன்பது സാമാ <laughs>